வணக்கம் மக்களே, welcome to Madhavi Karthik Tamil vlog. Last ரெண்டு வீடியோ பார்த்துருப்பீங்க, எவ்வளோ அழகாக இருந்துச்சு நாங்கள் போன Trip இடங்கள்லாம் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள், நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ நாங்கள் காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்லே வந்து காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பி எங்கே போயிட்டுருக்கோன்னா Antelope Canyon தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் வால்மார்ட்டில் கொஞ்சம் ஃப்ரூட்ஸு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி காரில் வந்து ஃபில் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா நம்ம போகிற இடம் வந்து அப்படியேப்பட்ட இடம், ஒரு கடை கூட இருக்காது. நீங்கள் வீடியோவில் பார்த்தா தெரியும். ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போகிறதால குழந்தைங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து வால்மார்ட்டில் ஃப்ரூட்ஸு, ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு, அந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் ஐட்டம்ஸ் அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டேன். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா Antelope Canyon தான் பார்க்க போகிறோம். அந்த Antelope Canyon போகிறதுக்கு முன்னாடி டிக்கெட் வந்து கண்டிப்பாக ஆன்லைனில் நம்ம வந்து புக் பண்ணிடணும். இதுக்கு ஒரு பர்சனுக்கு வந்து நைன்ட்டி டாலர் வந்து, ஏன் அந்த நைன்ட்டி டாலர் கொடுத்து போகிறோம் அப்படின்ற அந்த வீடியோவில் வந்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அவ்வளோ வந்து இயற்கையோட அழகு வந்து உண்மையிலே சொல்கிறேங்க. இந்த Trip வந்து போனதுக்கு அப்புறமே வந்து நிறையா இது போல் எவ்வளோ இடங்கள் இருக்குது உலகத்தில், அதெல்லாம் போய் பார்க்கணுன்னு உண்மையிலே நானும் என்னோடய ஹஸ்பண்டும் பேசிகிட்டு இருந்தோம். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ மூலயமா உங்கள் எல்லாரையும் நான் வந்து Antelope கேனியனுக்கு அழைச்சிட்டு போக போகிறேன். அப்புறம் வந்து Horseshoe Bend, இந்த ரெண்டு இடமும் அப்படியே இயற்கை நம்மளுக்கு எப்படி செதுக்கி கொடுத்துருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ அந்த பிளேஸ்க்கு நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்லேருந்து அப்படியே ஜஸ்ட்டு டென் மினிட்ஸ் தான். ஸோ ரொம்பவே ஈஸியாக இருந்தது. நல்லா தூங்கி எழுந்துட்டு நல்லா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அந்த இடத்துக்கு வந்தாச்சு. அப்புறம் இதில் வந்து நிறையா கண்டிஷன்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. Stroller கண்டிப்பாக ஸ்ட்ரிக்ட்லி not allowed. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து எதுவுமே ஹேண்ட்பேக் கூட கையில் வச்சுக்கூடாது, ஃபோன் மட்டும்தான் பேக்கெட்டில் வச்சுக்கணும். நான் அதித்தியை வச்சுருக்கிறதால ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்நாக் மட்டும் அலோவ் பண்ணாங்க. ஒரு ரிவர் வந்து எப்படி இந்த இடத்த வந்து அப்படியே கார்விங் பண்ணி எவ்வளோ அழகாக நம்மளுக்கு கொடுத்துருக்கு பாருங்க. ஸோ இதோட ஸ்பெஷலே என்னென்னா, இது இந்த குகைக்குள்ளே இந்த சன்லைட் வந்து படும்போது இந்த குகையில் வந்து அவ்வளோ ஒரு வேவாக இருக்கும். இந்த ஃபுல் ஸ்ட்ரக்சர், இந்த குகையோட ஃபுல் ஸ்ட்ரக்சர்ஸே அப்படியே வேவ், அப்படியே ஒரு மாதிரி எல்லா இடத்துலையுமே வேவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் இந்த குகையோட ஸ்பெஷல். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு கைடு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாத்தையும் அழகாக சொல்லி கொடுத்தாங்க, என்னென்ன ஷேப்ஸ் இதில் தெரிஞ்சுது அப்படின்றதெல்லாம் நல்லா இருந்துச்சு.
எவ்வளோ அழகாக அப்படியே வேவ் வேவாக இருக்குது பாருங்கள். இதான் அந்த குகையோட அவ்வளோ ஸ்பெஷலு. ஸோ கரெக்டாக ஃபோட்டோஸ் எங்கே எடுக்கணும் அப்படின்றத அந்த கைட் நம்மளுக்கு கரெக்டாக சொல்கிறாங்க. இந்த சன்லைட் பட்டு இந்த குகையோட வெளிச்சம் தர்றது தான் இந்த இடத்தோட அவ்வளோ ஸ்பெஷல். அந்த ஒவ்வொரு இடமும் ஒரு ஒரு ஷேப்ஸ் வந்து அந்த கைடு வந்து நம்மளுக்கு டீச் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவ்வளோதாங்க. இந்த குகையை பார்க்குறதுக்கு அப்படி ஒரு எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு எனக்கும் பிரகதிக்கும். ஸோ அழகாக பார்த்துட்டு அதே மாதிரி நாங்கள் வெளியில் வந்துட்டோம். கை குழந்தைய நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கொ குழந்தை சப்போஸ் அழுவுச்சு டக்குன்னு ஸ்டாப் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் குழந்தைக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் வந்து இந்த மாதிரி இடங்கள்ல வந்து எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா ரொம்ப அழுதாங்கன்னா நம்மளாலேயும் என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் ப்ரிப்பேர்டாக எங்கள் அதித்திக்கு நான் ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டேன். அவளும் ஜாலியாக என்ஜாய் பண்ணா. ஆக்சுவலாக நான் பயப்படுவான்னு நினச்சேன், ஆனால் அவள் தான் கீழெல்லாம் இறங்கி நடந்து ஓடிட்டு இருந்தா. ஸோ அது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்பர் Antelope Canyon. ஆனால் லோவர் Antelope கேனியனும் இருக்குது, பட் அது ரொம்ப நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் வந்து இதை மட்டும் பார்த்துட்டு அடுத்து Horseshoe Bend வந்துட்டோம்.
இந்த Horseshoe Bend வந்து இப்போ நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு வந்து இங்கே அந்த View கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நடந்து போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல வந்து Stroller வந்து அலௌடு. நீங்கள் குழந்தைங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ணோன்னா, இந்த மாதிரி இடங்களில் வெயிலில் வெளியில் வரும்போது குக்கும்பர், அப்புறம் ஆரஞ்சு, இது போல் குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸாக நான் பேக் பண்ணிக்கிட்டேன். ஸோ சூப்பராக ஜாலியாக நாங்கள் பேசிக்கிட்டே விளையாண்டுட்டே பசங்களை அழைச்சிட்டு வந்துட்டேன் நடக்க வச்சு. அதித்தி மட்டும் வந்து ஸ்ட்ரோலரில் வந்தா. ஸோ இந்த பியூட்டிஃபுல்லான View பார்க்க தான் வந்து ரொம்ப ஆர்வமாக நானும் பிரகதியும் விளையாண்டுக்கிட்டே நடந்து வந்தோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த கொலரடோ ரிவர் வந்து எவ்வளோ அழகாக அதை வந்து கட் பண்ணி சூப்பரான ஒரு டயாமீட்டரில் இருக்குது. இதோட டீப் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபீட் போட்டிருந்தது இதோட டீப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதோட அந்த டயாமீட்டர் பார்த்திங்கன்னா டூ செவன்ட்டி டிகிரி போட்டிருந்தது. ஸோ இதுதான் வந்து இதோட ஹிஸ்ட்ரி. இந்த இந்த View வந்து டாப்லேருந்து நின்றுலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பட் அது எனக்கு வந்து சேஃபாக தெரியல. நம்ம வந்து பார்த்தோமா ரசித்தோமா அழகாக எங்களால் முடிஞ்ச ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு அப்படியே மூவ் ஆகி வந்துட்டோம். இந்த சீசனே வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் வெயில் தெரிஞ்சுது. பட் சம்மரில் வந்திருந்தோன்னா சான்ஸே இல்லை, ரொம்ப ட்ரைன் அவுட் ஆகிடுவோம். அவ்வளோதாங்க. சூப்பராக நாங்களும் வந்து Horseshoe பெண்டையும் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரம் அந்த இடத்துல உட்காந்து பசங்களுக்கெலாம் ஸ்நாக்ஸ் ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக வந்துட்டோம். கார் பார்க்கிங்க்கு வந்தாச்சு.
நெக்ஸ்ட்டு வந்து அப்படியே லஞ்ச் முடிச்சுட்டு வேறு ஒரு ஸ்பாட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். எங்களோட ட்ரிப்போட வந்து மெயினான விஷயமே எல்லாருமே டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிற மாதிரி ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், தண்ணி இது மூணும் ரொம்ப கான்ஷியஸாக நான் வந்து கொடுத்துட்டே இருந்தேன் எல்லாருக்குமே. ஸோ அதனாலவே வந்து எல்லா இடத்தையும் டக் டக்குன்னு பார்க்க முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நேஷ்னல் பார்க் தான் வந்து போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என் சேனலை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.